எல்லோருக்கும் வணக்கம். ஒரு நவம்பர் மாதத்திலேயே, அதாவது அடுத்த ஆண்டு மே மாதம் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் இந்த ஆண்டு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்திற்குள் நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி கர்நாடக அரசாங்கத்தால அவர்கள் கோட்டை விட்டு கர்நாடக மாநில தேர்தல் தோல்விக்கு பிறகு அவர்கள் இடுகிற திட்டமாக ஒரு பத்திரிகையாளர்களது பார்வையில பலராலும் பேசப்படுகிறது. அதே சமயத்துல இன்றைக்கு இருக்கிற இந்த திமுக அரசாங்கம் ரொம்ப மிக குறுகிய காலத்துல மிக அதிகமான மக்களிடத்துல அதிருப்தியை சம்பாதித்திருக்கிற பெற்றிருக்கிற ஒரு அரசாங்கமாக இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இப்ப அந்த கர்நாடகா தேர்தலுக்கு பிறகு பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்கள் அரசாங்கத்தை இழந்து விடுவோமோ என்கிற அந்த தோல்வி பயம் அவர்களுக்கு இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில அதிமுக தனித்து நின்று பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை அமைத்து அம்மா அவர்கள் காலத்தை போல திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து 40லும் நாம் போட்டியிட்டு நிச்சயமா குறைந்தபட்சம் 30க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் வந்து நமக்கு இருக்கு. ஆனா மீண்டும் அந்த பாஜகவோடு அதிமுக கூட்டணி சேருகிற பொழுது அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை நாம் இழக்க வேண்டியது வரும். அது இல்லாம பாஜகவின் மீது இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில் இருக்கிற அந்த அதிருப்திகள் வாக்கு வங்கியை பாதிக்கும். திமுகவும் பார்த்தீங்கன்னா இப்ப சமீப காலமாக திட்டமிட்டு கவர்னரை முன்னிறுத்தி அந்த கவர்னருக்கு பதில் சொல்றோம், கவர்னர் தமிழகத்துக்கு விரோதியாக இருக்கிறார் என்கிற பார்வையில இந்துத்துவ அரசியலையும் திராவிட அரசியலையும் கட்டமைத்து ஏதோ திமுக மட்டுமே ஒரு திராவிட சக்தியாகவும் மத்தியில் ஆளுகிற அந்த பாஜக பாசிச அதாவது சனாதன தர்மத்தை முன்னிறுத்துகிற ஒரு இயக்கமா இருக்கு, அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், இந்துத்துவாவுக்கும் திராவிடத்திற்கும் உண்டான ஒரு போட்டியாக பாராளுமன்ற தேர்தலை அவர்கள் கட்டமைக்க நினைக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில அதிமுக என்ன செய்ய வேண்டும்? தொண்டர்கள் விரும்புவது ஒன்றுபட்ட அதிமுகவாக, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட அதிமுகவாக, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையாக, சாதி மத தாக்கங்கள் இல்லாத அதிமுகவாக, பாஜக கூட்டணி இல்லாத அதிமுகவாக களத்தை சந்தித்தால் நாம் வெற்றி பெறலாம். இதுதான் அதிமுக இருக்கிற வாக்கு வங்கி, தொண்டர்கள் எல்லோருமே நினைக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில அந்தந்த பகுதிகளில் தேர்தல் நிலவரங்கள் எப்படி இருக்கு, என்ன நாம் என்ன மாதிரி பணி செய்ய வேண்டும், அதிமுகவில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும்? ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் தானே என்று நம்ம ஒரு விட்டுவிட முடியாது. ஏன்னா அம்மா அவர்கள் காலத்துல 2014ல 40லும் போட்டியிட்டு எங்கும் ரெட்டலை என்று அந்த களத்தை அவர்கள் மோடியா லேடியா என்று சந்தித்த காரணத்தினாலதான் 2016ல தனித்து நின்று சட்டமன்றத்துல ஆட்சி அமைக்கிற பலத்தை நம்ம பெற்றோம். 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு சென்றாங்க. ஆனா இன்னைக்கு 5 பேர் தான் இருக்காங்க. அப்ப வருகிற தேர்தலிலாவது ஒரு நல்ல வெற்றியை பெற முடியுமா? பெற என்ன செய்ய வேண்டும்? அது குறித்து தான் இன்றைக்கு பேசுறோம். இந்திய அரசாங்கத்திலையும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துல 2 டேர்முக்கு மேல யாரும் பெருசா தொடர்ந்து 3வது டேர்ம் வெற்றி பெற்றது இல்லை. அப்ப அந்த பாஜக மேல இருக்கிற அந்த அதிருப்திகள் அப்படிங்கிறது அதிமுக வெற்றியை பாதிக்காதா? இப்பட்ட அதிமுகங்கிறது எல்லாரும் இதுல நமக்கு எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ முக்கியம் அல்ல, அதிமுக என்கிற கட்சி முக்கியம். அதிமுக என்கிற கட்சி முக்கியம்னா எல்லோரும் ஒன்றுபட்டு பாஜக இல்லாம அந்த கூட்டணியை சந்திக்கிற பொழுது இன்னும் அதிக பலமா இருக்காதா? தேர்தல்ல தமிழ்நாட்டுல 40ல நம்ம ஒரு 30-35 சீட்டை ஜெயிக்கிறோம். அப்பதான் டெல்லியில வந்து நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்கும்.
மரியாதை இருக்கு. ஆமா.
ஆட்சின்னு வரும் பொழுது மத்திய அரசாங்கத்துல யார் ஆட்சி அமைக்கிறார்களோ அவங்களோட நம்ம இணைந்து பயணிக்கலாம். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே மத்தியில ஆளுகிற கட்சியோட அனுசரித்து தான் அதிமுக என்றைக்கும் போகும். அது தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக. ஆனா தேர்தலுக்கு முன்னாலேயே நம்ம பாஜகவோட கூட்டணி சேர்ற பொழுது நம்ம ஜெயிக்கிற வெற்றி வாய்ப்புகள் குறைஞ்சிருது இல்ல. ஒருவேளை வச்சு 2019 போல நம்ம ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்து அது நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய தாக்கத்தை உண்டாக்கிடும். ஒன்று.
கண்டிப்பாங்கய்யா.
ரெண்டாவது, அப்படி இன்னைக்கு அவங்களோட கூட்டணி சேர்ந்தோம்னா அடுத்து வர்ற நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க துணை முதலமைச்சர் கேட்பாங்க. அண்ணாமலை சும்மாவே அவர்தான் முதலமைச்சர்னு இது பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பா. ஆமாங்கய்யா.
அப்ப பாஜக தான் நாங்க ஜெயிச்சோம், அவர்களுக்கு அமைச்சரவையில பங்கு வேணும், கூட்டணி மந்திரி சபை, துணை முதலமைச்சர், இதெல்லாம் அவங்க கேட்பாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பிஜேபி கூட்டணி இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் முஸ்லிம் அல்லது மைனாரிட்டி கிறிஸ்டியன் அந்த சிறுபான்மையினர் வாக்குங்கிறது ஒரு பாதிக்கு மேல 60-70% திமுக தான் போகும், அது நமக்கு வரும்னு ஒண்ணும் கிடையாது, பேசாம நம்ம இவங்களோட கூட்டணி வச்சுக்கலாங்கிறாங்க.
ம். ஐயா இல்லைங்க. ஆ.
அது எப்படி களத்துல கீழே வாக்காளர்கள் மத்தியில என்ன நிலவரங்கிறத நம்ம பகிர்ந்துக்கிற பொழுது, இப்ப நீங்க சொல்ற கருத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு 50-60 பேர் ஸ்கிரீன்ல இருக்கிறவங்க, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு 500 பேர், இது எல்லாருமே பல இடத்துக்கு தெரியும்ல தமிழ்நாடு முழுக்க என்ன நிலவரம்னு.
ஆமாங்கய்யா. ஆ. ஆ.
ஓபிஎஸ் எடப்பாடி எல்லாம் சேர்ந்துதானே பிஜேபியோட கூட்டணி போட்டு 2019ல தோத்தோம். 4 லட்சம் ஓட்டு, 3 லட்சம் ஓட்டு, 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல 2019ல தோத்தது. முத்தரையரை பூரா புறக்கணிச்சிருக்கிறாங்க. அப்ப ஆலங்குடி வெங்கடாச்சலம் என் கூட எம்எல்ஏவா இருந்தாரு, சுயேட்சையன்னு ஜெயிச்சாருங்க.
முத்தரையர் வாக்கு வங்கியை கம்ப்ளீட்டா ஒழிச்சு கட்டினாங்க, எல்லாரையும் ஒதுக்கி விட்டாங்க. அவங்க அடுத்த 2026ல பிஜேபி ஆட்சி, அண்ணாமலை முதலமைச்சர் இருக்காங்க. பிஜேபி முதல்ல காலி பண்ணி விட்டுறோம்ல. நம்ம தலைமை வலுவா இருந்தா நம்ம ஜெயிக்கணும் இல்ல. இப்ப அப்படியே ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிக்கலைன்னா எடப்பாடி மாத்திருவாங்க, தொண்டர்கள் தயாரா இருக்கிறாங்க, அதனால நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடியே இருந்து நடத்தட்டும், அவர் இப்ப லீடர்ஷிப்லயே விட்டுருவோம்.
கண்டிப்பா.
ஒருவேளை அப்படி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை பெறலைன்னா மாற்று தலைமையை நம்ம உருவாக்குவோம். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிற பொழுது கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், தலைமை யாருங்கிறது அடிப்படை தொண்டர்கள் தான் முடிவெடுப்பாங்கன்னு சொன்னார். அவர் வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவெடுப்பாங்க, செயற்குழு உறுப்பினர்கள் முடிவெடுப்பாங்க, தலைவர்கள் முடிவெடுப்பாங்கன்னு சொல்லல.
ஆமா.
அப்ப அந்த தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, அந்த தொண்டர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த முடிவை தலைமையில இருக்கிறவங்க கேட்டு செய்வாங்க.
கண்டிப்பா ஐயா.
தலைமையில இருக்கிறவங்க எடுக்கிற முடிவை தொண்டர்கள் கேட்டு செய்யறதுங்கிறது திமுக தான் அந்த மாதிரி இருக்கும். தலைமை முடிவு எடுக்கிறது.
ஆமா, ஆமா.
அதிமுக தொண்டர்கள் எடுக்கிற முடிவை தலைமை கேட்டு செய்யும், அதுதான் அதிமுக. தலைமை சொல்லி தொண்டர்கள் கேட்டா அது திமுக, தொண்டர்கள் சொல்லி தலைமை கேட்டா அது அதிமுக. எல்லா அதிமுக தொண்டர்களையும் ஒன்றுபடுத்தி ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் வென்றெடுப்போம். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.